வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. புஞ்சை புளியம்பட்டிங்க. annur அடுத்து உள்ள புஞ்சை புளியம்பட்டியில் இன்றைக்கி சைட்டு வந்து சேலுக்கு வந்திருக்கிறது பார்க்க போகிறோம். ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபா மட்டும்தாங்க. கரெக்டாக வந்து புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். ஒரு சென்ட் வந்து ஒரே 1 லட்ச ரூபா மட்டும்தாங்க. பக்கத்தில் இதை தாண்டி 1 கிலோமீட்டர் தள்ளி உள்ள லட்ச ரூபாய்க்கு மேலே விற்றுட்ருக்காங்க. அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கனால இந்த ரேட்டுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இன்னும் வந்து ஒரு 12 சைட் வந்து அவைலபிளாக இருக்குது. மொத்தம் வந்து 36 சைட் இருந்தது சேல் ஆகாமல். இன்னும் வந்து ஒரு 12 சைட்டு மட்டும்தான் இந்த லேஅவுட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த லேஅவுட் பேர் வந்து அன்னை கார்டனுங்க. கரெக்டாக புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா karapadi வில்லேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். 24 ஹவர்ஸ் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. புளியம்பட்டி டு கோயம்புத்தூர் வர்றது, ஈரோடு, சத்தி எங்கே போகிறதாலும் போய்க்கலாம். பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. இன்னும் ஒரே ஒரு சைட்டு மட்டும்தான் தார் ரோடு பேஸில் உள்ளது வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா சைட்டும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் 12 சைட் இருக்குதுங்க. ஒரு சைட்டு மட்டும் தார் ரோடு பேஸ்லேயே இருக்கும். சைட்டோட அளவுகள் பார்த்திங்கன்னா எல்லாம் 3 சென்ட்டு, 3.25 சென்ட் அந்த மாதிரி தான் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. வடக்கு கிழக்கு எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. தெற்கு மேற்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. மெயின் ரோடு பேஸில் ஒரு சைட் வந்து அவைலபிளாக இருக்குது. லேஅவுட்டோட நேம் வந்து அன்னை கார்டன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா லொக்கேஷன் மேப் வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கும் கால் பண்ணி கேளுங்க. எல்லா தகவலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. நிறையா பேர் ஆல்ரெடி விசிட் பண்ணி வாங்கியிருப்பீங்க இந்த சைட்டில். நம்ம சேனலில் வந்து ரெண்டாவது தடவை இந்த வீடியோ வந்து போடுறோம். இன்னும் வந்து 36 சைட் இருந்தது. இன்னும் 12 சைட்டு மட்டும்தான் இன்னும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, ரிலேட்டிவ்ஸ் யாராவது சைட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க இது. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கராவே வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு பக்கம் போயிட்டுருக்கு. 1.25 கோடியெல்லாம் இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. அப்படிங்கும்போது சைட் போட்டு சேல் பண்ணால் 4.5 லட்ச ரூபாய்க்கு வரும். 1 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி அது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது தேவைன்னா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அன்னன்னைக்கு போகிற வீடியோஸ் வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். Thank you for வாட்சிங். Thank you.